என்ன நிறைய ஆப்ரேட்டிங்லாம் இருக்குது இல்லை?
கல்லு வச்சாச்சு வச்சாச்சு.
அந்த லைன்ல உள்ளதை மட்டும் எடுத்து இதுல வை. இங்க உள்ளதுக்கு இப்போ வைக்க வேணாம். தம்பி வா, ஏய் மச்சான், இங்க வாங்க. இந்த இருக்குதுல்ல, இந்த கஞ்சை தூக்கி அதுல வைங்க. இந்த இதுல வைங்க. இந்த இடத்த இப்போ போட வேணாம். இந்த இதெல்லாம் அப்படியே ஒரு ஓரமா எடுத்துருங்க. ஏய் தம்பி,
வடையில ஓட்ட.
உடியா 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 டக்குன்னு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
என்ன கேட்க போறியா?
சரியா?
சொல்லுங்க.
என்ன வடகடையா? ஆமா. இது என்ன இது?
இதா இது நன்னாரி ஜூஸ்.
ஜூஸ். நன்னாரி ஜூஸா?
அது கஸ்டர்ட் அங்கே இருக்கு. ஊத்துங்க ஊத்துங்க ஊத்துங்க.
இது கஸ்டர்டா ஓப்பன் பண்ணுங்க அப்படி.
ஓப்பன் பண்ணுவோம். யூடியூப்ல போடுறதுக்கு. இது செஞ்சு ஜாஸ்தியாக்கா ஜாஸ்தியாக்கா அப்படியே காட்டுங்க வீடியோல. காலையில ரொம்ப கஷ்டப்பட்டு
வேணாம் வேணாம். ராஜி.
ஓ.
இல்ல.
இது என்ன வாட்டர்மெலன்?
இருக்குதுல்ல, அந்த சட்டி இருக்குதுல்ல? இல்ல இல்ல, அந்த சட்டி இருக்குல்ல, அதுல எக்ஸஸா உள்ளதை எடுத்துக்கிட்டு ஒரு கப். ஆமா, சின்னதா போச்சு. அப்பதான் பாக்குறேன், ஆத்திரமா வந்து போடுங்க. அதுக்குள்ள கஷ்டம் வச்சு அது இதாயிருமே.
எல்லாரும் ஒண்ணா கொடுக்க முடியாது.
நம்பருக்கெல்லாம் அனுப்ப முடியாது, இது யூடியூப்ல வந்துடும்.
إله إلا الله. لا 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 إله إلا الله.
நான் எடுத்து வைக்கிறீங்களா?
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله،
அந்த ஓரத்துல வை. அந்த ஓரத்துல பாரு. இல்ல, முடியாது, முடியாது, பாருங்க வந்து. ஒரு இது எக்ஸ்ட்ரா. கஞ்சம் மட்டும் முன்னாடி வைக்க.
لا إله إلا الله، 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 لا إله إلا الله.
ஆ.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله. لا إله إلا الله، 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 لا إله إلا الله. يا واسع الفضل اغفر لي، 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 يا واسع الفضل الكريم، يا واسع الحق وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه.
கொண்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நீ சொல்றியா?
اللهم إياك نعبد ولك نصلي وإليك نسعى ونخفض ونرجو رحمتك ونخشى عذابك، إن عذابك بالكفار ملحق. اللهم تقبل منا صلاتنا وصيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتمم تقبل أعمالنا وتجاوز عنا عن سيئاتنا وتوفنا مع الأبرار. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم إنا نعوذ بك من الهم والحزن، ونعوذ بك من العجز والكسل، ونعوذ بك من الجبن والبخل، ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم إنا نعوذ بك من عذاب القبر، ونعوذ بك من فتنة المسيح الدجال، ونعوذ بك من فتنة المحيا والممات برحمتك يا أرحم الراحمين. ربي ارحمهما كما ربيانا صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله على خير خلقه سيدنا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله. السلام عليكم ورحمة الله وبركاته. நோன்பு திறக்கும் துஆ. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக சும்து வ பிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரே இது கூட பேசுங்க.
ஆ,
இதான்.
الله أكبر.
أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك من سواك. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
அப்படி நின்றுட்டுனா சரி, அந்த இடத்துல அந்த இடத்துக்கு போயிடுங்க.
இங்க வாங்க, அப்படியா?
கொஞ்சம் அப்படி போயிடுங்க, பாதையாக இருக்குது இது, கொஞ்சம் அப்படி போயிடுங்க.
எப்படி எப்படி பிடிப்போம்?
அப்படி இருங்க.
அப்படியா? அது அப்படியா?
டீ இருக்கு அடுத்த மன்சூர் காக்கா. சரி, அங்க பெரிய சாக்கு வேணுமாடா?
ஆ எடுத்துடுவோம் எடுத்துடுவோம்.
யானை சிங்கங்கள்ல மண்ணள்ளி போடுற மாதிரி தான் தலையில அள்ளி கொட்டிக்கிட்டாரு.
ம் குடிச்சாச்சு.
ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நோன்பு திறப்பதற்காக இப்ராஹிம் பள்ளிவாசல் வந்திருந்தேன். இங்கு எனக்கு அழைப்பு வந்திருந்தது. மிக அற்புதமாக இங்கே ஏற்பாடு செய்திருந்தார்கள். இது யார் ஏற்பாடு செய்தது என்பதை தம்பி சலீம் அவர்கள் வந்து விவரிப்பார்கள். தம்பி சலீம் சொல்லுமா.
அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து AFCC Athirai friends cricket club சார்பாக இந்த இஃப்தார் பார்ட்டி வந்து ரெடி பண்ணப்பட்டது.
கடந்த 2 வருஷமாக, இது ரெண்டாவது வருஷம், இந்த இப்ராஹிம் பள்ளி திறந்ததுலேருந்து ரெண்டாவது வருஷம் நம்ம பிறை 17ல் வந்து AFC சார்பாக வந்து இங்கே வந்து இஃப்தார் பார்ட்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இது எதனால அப்படின்னு சொன்னாக்கும், பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க, அப்புறம் அதிராமத்தில் இருக்கக்கூடியவங்க, அனைத்து கிரிக்கெட் டீமுகளும் அது ஜாதி மதம் இல்லாமல் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு சமூக இணக்கத்துக்காக இந்த இஃப்தார் பார்ட்டியை வந்து வருஷம் வருஷம் நடத்திட்டு வர்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருஷமும் நடத்துவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்டாக்கும், இந்த இதுல வந்து கிட்டத்தட்ட 400க்கு மேற்பட்டவர்கள் இதுல வந்து கிட்டத்தட்ட 400க்கு மேற்பட்டவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க.
சார் சொல்லு.
அது அதிராம்பட்டினம் மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டையில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் டீம்லேருந்து வந்து கலந்துக்கிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் இது நம்ம வந்து இப்போ வந்து நம்ம கிரவுண்டுடைய வசூலுக்காக நம்ம ஈடுபட்டு இருக்கிறோம். அஃபாவில் வந்து முழுமையாக ஈடுபட்டு இருக்குது. அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து இன்ஷா அல்லாஹ் நமக்கு ஒரு புது கிரவுண்டை வாங்குறதுக்கும் நிறைய யங்ஸ்டர்ஸ் இங்கே இருக்கிறாங்க. எல்லாம் பாதை தவறி போயிடாம எல்லாரையும் வந்து ஒரு கிரிக்கெட் விளையாட்டு மூலியமா நாங்கள் வந்து இணைச்சிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அதே போல் வந்து நம்ம வந்து கிரவுண்டு வாங்குறதுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களும் சரி, வெளியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடியவங்களும் சரி, அதிக அதிகமாக உதவி செய்து இன்ஷா அல்லாஹ் அந்த கிரவுண்டுடைய வேலைகளை முடிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ரமலானுக்கு நம்ம வந்து இப்ராஹிம் பள்ளியில் புது கிரவுண்டோட நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்து இஃப்தார் வைக்கணுங்கிற ஒரு நியத்து இருக்குது.
இந்த இஃப்தார் பார்ட்டிக்கு வந்து நம்ம முஸ்லீம் சகோதரர்கள் மட்டும்தான் அழைத்தீர்களா அல்லது மாற்று மத சகோதரர்களையும்?
இல்லை இல்லை இல்லை, மாற்று மத சகோதரர்கள் கிட்டத்தட்ட ஒரு 100க்கு மேற்பட்டவர்கள் அதில் வந்து அழைச்சிருக்கிறோம். இது வந்து வருஷ வருஷம் நம்ம நடத்துறதுல வந்து யாருமே இஸ்லாமியர்கள் தனிப்பட்ட முறையில் கிடையாது. எல்லா மதத்தவர்களும் எல்லா ஜாதியை சேர்ந்தவர்களும் நம்ம வந்து சமமாக உட்காந்து இங்கே வந்து இஃப்தார் பண்ணுவோம்.
ஸோ இது ஒரு மத நல்லிணக்க இஃப்தார் பார்ட்டி.
இஃப்தார். ஆமாம்.
ஓகே, ஜசாக்கல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த 2.5 வருஷமாக Creativity யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராமத்துடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்பந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும் அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால் நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய விஷயங்களையும் தேவையை நீங்கள் பார்த்து அறிய ஆசைப்பட்டாக்க அவசியம் Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.